அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய உற்சாகமான மகிழ்ச்சியான வணக்கம். நம்ம ஒவ்வொரு எபிசோட்லையும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை பற்றியும் அதற்கான தீர்வுகளை பற்றியும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுவும் முக்கியமாக திருமணம் தொடர்பான பிரச்சனைகள், திருமணம் தொடர்பான சிக்கல்கள், சிரமங்கள், இதை பற்றியெல்லாம் நிறையா எபிசோடில் நம்ம சொல்லியிருக்கோம். அதில் ஒரு எபிசோடில் ஹைப்ரிட் மேரேஜ் அப்படின்னு ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஹைப்ரிட் மேரேஜ் அப்படின்னு நாங்கள் போட்ட பதிவுக்கு மிக சிறப்பான வரவேற்பு கிடச்சிருக்குங்க. நிறைய பேர் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஹைப்ரிடு மேரேஜுங்கிற ஒரு தலைப்பையே வந்து நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. எப்படிங்க இப்படி ஒரு தலைப்பு தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நிறையா என்கொயரிஸ் வந்துட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவாக இருக்குது. அனைவருக்கும் அதற்காக அனைவருக்கும் நன்றி. இப்போ இந்த திருமணம் தொடர்பான சிக்கல்கள், பிரச்சனைகளை பற்றி பேசும்போது, ஏன் திருமண உறவுக்கு இடையே மட்டும் இத்தனை சிக்கல்கள், இத்தனை பிரச்சனைகள் ஏன் ஏற்படுது? இந்த விஷயத்தை பற்றி நம்ம பல கோணங்களில் நம்ம அலசி ஆராய்ஞ்சிருக்கோம். மற்ற உறவுகளில் இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு இந்த திருமண உறவு, கணவன் மனைவி உறவு, அதுக்கு இடையில இருக்குங்க. எப்பவுமே எங்கே ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குதோ அங்கே பிரச்சனைகளும் அதிகம் இருக்குங்க. அது உண்மைதாங்க. எந்த இடத்துல அளவுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு, அளவுக்கு அதிகமான அன்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுதோ அந்த இடத்துல அந்த அன்பு கிடைக்கல, அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கான அன்பு கிடைக்கல. அன்பு இருக்கும், ஆனால் அவங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு இணையான அன்பு கிடைக்கல அப்படின்னா அங்கே சம் டிசப்பாயின்மெண்ட் ஏற்படுதுங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த டிசப்பாயின்மெண்ட்டு ஏற்பட்ட உடனே அவங்க மனசில் என்ன மாதிரியான எண்ணங்கள் எழுது அப்படிங்கிறத கொஞ்சம் நுட்பமாக நீங்கள் அப்படியே கவனித்து பார்க்கணுங்க.
அப்போது ஒரு பெண் எதிர்பார்க்கக்கூடிய அதிகப்படியான அன்பை ஒரு ஆணால் கொடுக்க முடியல அப்படிங்கிறப்போ ஆக்சுவலி அவனுக்கு வந்து அதை உணர்த்த தெரியல, வெளிப்படுத்த தெரியல. அதுதான் விஷயம். அது ஒரு பெண்ணின் மீது ஆண் வந்து அன்பு செலுத்தவில்லை, இல்லை பெண் செலுத்தும் அளவுக்கான அன் அன்பை வந்து ஆண் சரி நிகராக செலுத்த இயலவில்லை, முடியவில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறத விட அந்த அன்பு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அன்பு கண்டிப்பாக வந்து மனைவி மீது கண்டிப்பாக அன்பு இருக்கத்தான் செய்யுங்க. ஆனால் அந்த அன்பை வெளிப்படுத்த ஆண் மகனுக்கு அவ்வளவாக தெரியாது. இதுதான் விஷயங்க. இந்த ஒரு நுட்பமான விஷயத்த யாரெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்களோ, எந்த மனைவி எந்த பெண் அதை புரிஞ்சுக்கிறாளோ, புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய எதிர்பார்ப்பு தன்னுடைய எதிர்பார்ப்பு அதிகப்படியான எதிர்பார்ப்பு இவற்றையெல்லாம் வந்து அவங்க மட்டுப்படுத்திக்கிட்டு கட்டுப்படுத்திக்கிட்டு தன் மீது தன் கணவன் அன்பு செலுத்துகின்றார், மிக மிக சிறப்பான மிக மிக ஆழமான அன்பை செ செலுத்துகிறார், அன்பு கொண்டிருக்கிறார், இருந்தாலும் அதை வெளிப்படுத்த அவருக்கு தெரியாது, தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுதுங்க. எப்போ ஒரு பெண் வந்து எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகுதோ, தனக்கு தேவையான அன்பு கிடைக்காமல் ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆகுது அப்படின்னா அந்த இடத்துல அந்த டிசப்பாயின்மெண்ட்டினுடைய புள்ளியில இருந்து நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளாக உருவாகுதுங்க. ஸோ ஒரு கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே அடிப்படை காரணம் ஆணிவேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசப்பாயின்மெண்ட். இந்த டிசப்பாயின்மெண்ட்டு கண்டிப்பாக எல்லா திருமண உறவுலையும் ஏற்படுத்தான் செய்யுங்க. அது அன்பில் ஆகட்டும், இல்லை கணவன் தன்னை கவனிச்சிக்கக்கூடிய விஷயங்கள் ஆகட்டும், இல்லை தன்னுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கணவன் நடக்கவில்லை, தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கணவன் தனக்கு பரிசு பொருட்கள் கொடுக்கவில்லை, இல்லை தன்னை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்லவில்லை, இது போன்ற எத்தனையோ விஷயங்கள். அது ஒரு பெண் வந்து ஆணிடம் எதிர்பார்க்கக்கூடிய, திருமண உறவுக்கு பின்னால் எதிர்பார்க்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் டிசப்பாயின்மெண்ட்ல போய் முடிகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க.
அதே மாதிரி ஒரு ஆண் பெண்ணிடம் எதிர்பார்க்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள், அதுவும் ஆணுடைய டிசப்பாயின்மெண்ட்டுக்கு காரணமாயிருதுங்க. அது நிறைவேறல அப்படின்னா டிசப்பாயின்மெண்ட் அங்கே கண்டிப்பாக உருவாகுது. அப்போ டோட்டலி வந்து ஒரு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவர்களுக்கு இடையே ஏற்படக்கூடிய வாழ்க்கை முறைகளிலே, வாழும் முறைகளிலே, அவர்கள் செலுத்தும் அன்பிலே, அவர்கள் காட்டும் அக்கறையிலே, அவர்கள் ஆதரிக்கும் தன்மையிலே ஏதேனும் ஒரு இடத்தில் குறைபாடு ஏற்பட்டால், டிசப்பாயின்மெண்ட் ஏற்பட்டால் அந்த உறவுல சிக்கல் ஏற்படுதுங்க. எத்தனையோ விதமான உணர்வுகளுக்கு மத்தியில் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தால் வாழ முடியுங்களா? வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை இன்னைக்கு தேடி ஓடி அலைஞ்சிட்ருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பொருளாதார தேடல்கள் வந்து அவசியமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அதற்கான நேரமே வந்து மிக கடிதாக இருக்குது. நேரம் கிடைக்கல யாருக்குமே. அவங்க உழைக்க தயாராக இருக்காங்க, ஆனால் நேரம் இல்லை. நிறைய வருமானம் ஈட்டணுங்கிற சூழல் ஏற்படுது, ஆனால் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் நம்ம வந்து உணர்ந்து அதை ஃபீல் பண்ணி, அடடா நம்ம மனைவி நம்மக்கிட்ட இந்த அளவுக்கு ஒரு அன்பை எதிர்பார்க்குறா, அந்த அன்பை நம்ம வந்து கொடுக்கணும், இந்த அளவுக்கு நம்மக்கிட்ட மனைவி எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னலாம் இருக்குது, இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய, இதையெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் நேரம் செலவிடக்கூடிய தன்மை இன்னைக்கு இருக்கா? டெஃபினட்டாக இல்லைங்க. இதையெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய மனநிலையும் இன்னைக்கு பெரும்பாலான தம்பதியர்கிடைய தம்பதியர்களுக்கிடையே கிடையாது. பெரும்பாலும் திருமணம் ஆன உடனே அவங்க அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் எடுத்த என்ன பண்ணணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும், ஸோ இந்த மாதிரியான பொருளாதார ரீதியாக அவங்க ஓடுறதுக்கும் செயல்படுறதுக்கும் தான் இன்றைய காலகட்டத்தில் சூழல்கள் அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த மாதிரி சூழலில் எந்த டிஸ்ப டிசப்பாயின்மெண்ட்டுமே ஏற்படாத ஒரு இனிமையான ஒரு குடும்ப சூழலை யாரெல்லாம் அமைச்சிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறாங்களோ, இதுக்காக பெருசாக நேரமெல்லாம் ஒன்றும் பெரிய அளவில் ஒதுக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நமக்கு மனசு இருந்தால் போதுங்க. அதாவது குடும்ப நிலையில், குடும்ப உறவுகளில் ஒரு மன நிம்மதியான ஒரு சூழல் ஏற்படணும் அப்படின்னா இதற்கான ஒரு நேரத்தை நீங்கள் ஒதுக்குங்க. ஒதுக்கி அதுக்காக அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. அதுக்காக சிந்தனை பண்ணுங்க. தன்னுடைய எதிர்பார்ப்பு நியாயமானதா, அதிகமானதா, குறைவானதா, அது கிடைக்கின்றதா, உண்மையிலேயே அது கிடைக்கிறது, ஆனால் அதை அதை ஆனால் அதை வெளிப்படுத்த தெரியாத ஒரு தன்மையில் இருக்காரா தன்னுடைய கணவர்? இந்த மாதிரி கொஞ்சம் ஆழமாக சிந்திக்கும் போது அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்களும் பிரச்சனைகளும் குறையுங்க. இல்லாமல் போகும்னு சொல்ல முடியாது, குறையும். குறைஞ்சதுனாலே வாழ்க்கை இனிமையாகுங்க. அடுத்த எபிசோடில் திருமண உறவுகளில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய ஒரு மன பாதிப்பை பற்றி நம்ம பேசுவோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா லைக் பண்ணுங்கள், டிஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு தேடி எங்களுடைய பதிவு வரும். நன்றி.